வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை பௌர்ணமி அன்னதான விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை மாருதி நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு முன்னூற்றி ஒரு லிட்டர் பால் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்த அம்மன். கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் இங்கு இந்த பகுதியில் சிறப்பாக மழை பெய்ய வேண்டும், மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், விவசாயிகள் நன்றாக இருக்க வேண்டும் என கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் பக்தர்கள் வேண்டிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த ஆலய நிர்வாகிகள் சார்பில் தலைவர் ஆர் ரங்கண்ணா பாபு தலைமையில் அன்னதான நிகழ்ச்சி செயலாளர் ராஜ், பொருளாளர் ராமநாதன், துணைத் தலைவர் வேலு ஆகியோர் இன்று மதியம் பதினொன்று பனிரெண்டு மணி அளவில் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவில் ஆலய கமிட்டி உறுப்பினர்கள் எம் மணி, ராமமூர்த்தி, சுந்தரமூர்த்தி, ஆறுமுகம், கோவில் அர்ச்சகர் கே சீனிவாசன், அண்ணாமலை, குமார் மற்றும் உள்ளாட்சி முரசு செய்தியாளர் செல்வம் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக கோவில் கமிட்டி சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்கள். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.